ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Viruchigam ராசிபலன் மார்ச் 11, 2025. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றமான அனுபவங்கள் ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகைக்கு வாய்ப்புகள் உருவாகும். தந்தை வழி உறவுகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். சாமர்த்தியமான செயல்பாடுகளால் எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளலாம். சிக்கல்கள் குறையும் நாள். 1. தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். தொழில், வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. முன்னதாக முடங்கியிருந்த தொழில் வாய்ப்புகள் புதுவிதம் பெறும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடுபவர்கள் இன்று நல்ல செய்தி பெறலாம். 2. தெய்வ சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் ஏற்படும். கடவுள் பக்தியில் ஈடுபடும் மனநிலை உருவாகும். குடும்பத்தில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சில புதிய யோசனைகள் உருவாகலாம். பிரார்த்தனைகளுக்கு திருப்திகரமான பதில்கள் கிடைக்கும். 3. குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகைக்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற விசேஷங்கள் உருவாகலாம். புதிய உறவுகள் மற்றும் நட்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கைத் துணையுடன் இனிமையான தருணங்கள் காண வாய்ப்பு உண்டு. உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். 4. தந்தை வழி உறவுகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தந்தை, பெரியவர்கள் மூலம் பொருளாதார ஆதரவு கிடைக்கும். உறவினர் உதவியால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். பழைய பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். 5. நண்பர்களின் வட்டம் விரிவடையும். புதிய நண்பர்கள் சேரும். முன்னர் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சமூக வட்டாரங்களில் உங்கள் பிரபலமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் தொழில், வியாபாரத்தில் நன்மைகள் ஏற்படும். 6. சாமர்த்தியமாக செயல்பட்டு எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கஷ்டங்கள் வந்தாலும் புத்திசாலித்தனமாக எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உங்கள் திறமையால் போட்டிகளை சமாளிக்க முடியும். செயல்களில் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். உங்கள் வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. 7. சிக்கல்கள் குறையும் நாள்.
நீண்ட நாள் இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். முதன்மையாக இருந்த கடன், தொழில் போன்ற தடைகள் நீங்கும். உங்கள் மனநிலை அமைதியாக இருக்கும். முன்னெடுப்புகளில் தோல்வி ஏற்பட்டிருந்தால் இன்று அதற்கான தீர்வு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் சாதகமான நாள். தொழில் பயணங்கள் வெற்றி பெறும். அனுஷம் ஆதரவுகள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் உதவியுடன் பயணம் வெற்றி பெறும். கேட்டை வெற்றிகரமான நாள். எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும்.